டோக்கன் நம்பர் நூத்தி பத்து. சொல்லு ஜி, நீங்க வரத்துக்கு முன்னாடி நிறைய வாக்குறுதி கொடுத்திருந்தீங்க. இந்த கருப்பு பணத்தெல்லாம் மீட்டு எங்க அக்கௌண்ட்ல போடுறேன்னு சொன்னீங்க. இந்த இளைஞர்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்பு வழங்குற திட்டம் இவ்வளவு ஏன் ஜி? எங்க ஊர்ல வெள்ளம் வந்திருந்தப்ப கூட அந்த நிவாரணம்.
நிறுத்து நிறுத்து நிறுத்து.
நீ தானே டோக்கன் நம்பர் நூத்தி பத்து, கவுண்டர் நம்பர் நாலுக்கு போ.
டோக்கன் நம்பர் நூற்றி பத்தா?
இவர்கள் சுடும் வடையை இனியும் நம்ப வேண்டாம்.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
வணக்கம் தோழர்களே. இந்தியாவுல எங்கேயாவது குண்டு வெடிச்சதுன்னா, இந்தியாவுல எங்கேயாவது கலவரம் நடந்ததுன்னா, இந்தியாவுல எங்கேயாவது வன்முறை தலை விரிச்சு ஆடுச்சுன்னா நிச்சயமா அங்க ஒரு காவி கும்பல் இருக்கும். இதுதான் காவிகளுடைய அஜெண்டா, இதுதான் காவிகளுடைய அரசியல் வரலாறு உத்தி. இந்த காவிகள் என்ன பண்ணுவாங்கன்னா பிரிவினைவாத அரசியல் செய்வாங்க. பிரிச்சு விட்டு உள்ள பிரச்சனையை உருவாக்கி அதன் மூலமா பிரிவினைவாதத்தை ஏற்படுத்தி அதுக்குள்ள ஓட்டு பொறுக்கிறதா காவிகளுடைய அரசியல் பணியே திட்டமே. இந்த லட்சணத்துல மிக சமீபத்துல பெங்களூர்ல ராமேஸ்வரம் கஃபேல நடந்த குண்டுவெடிப்புல நேத்து ஒரு காவி சங்கி கைது செய்யப்பட்டிருக்கிறார், விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறார். நமக்கு அப்பயே தெரியும், நம்ம வீடியோல கூட நம்ம பேசியிருக்கோம், ஏங்க நல்லா விசாரிச்சா ஏதாவது ஒரு காவி மாட்டுங்கன்னு. அதே போலயே மாட்டிருச்சு. நாம என்ன நினைச்சோம், அங்க காங்கிரஸ் அடிச்சு தொடச்சு காவிகளை தூக்கி வெளியெறிஞ்சிட்டு இறுக்கமா கதவை பூட்டி உள்ள உட்காந்துருக்கு. அப்ப அந்த காங்கிரஸ் அரசுக்கு ஏதாவது ஒரு குந்தகத்தை உருவாக்க வேண்டும் என்று எதை வேணாலும் இந்த கும்பல் செய்யும். இதை புரிஞ்சுக்கிட்டு தான் நம்ம அன்னைக்கு சொன்னோம், நிச்சயமா அதை செய்யறது ஒரு காவி கும்பலா இருக்கும்னு. அதே மாதிரிதான் ஆயிப்போச்சு. இன்னைக்கு காவி கும்பல் உள்ள வந்திருக்கு, விசாரணைக்குள்ள உட்படுத்தி இருக்கிறாங்க. இது வரலாறு மட்டும் இல்லைங்க, காவிகளுடைய டிஎன்ஏயே வன்முறை டிஎன்ஏவா தான் இருந்திருக்கு. அதுக்கு நான் பல உதாரணம் சொல்லுவேன். பதினெட்டு இடங்கள்ல குண்டு வச்சாங்க தொண்ணூறுகள்ல, தொண்ணூறுகளினுடைய இறுதியில பதினெட்டு இடங்கள்ல குண்டு வச்சாங்க. குண்டு வச்சுட்டு அதையெல்லாம் இஸ்லாமியர்கள் மீது போட்டாங்க இந்த ஆர் எஸ் எஸ் கும்பல். இத ஹேமந்த் கட்கரே என்கிற நேர்மையான ஒரு அதிகாரி இந்த புலனாய்வுல உள்ள இருந்ததுனால அதை கண்டுபிடிச்சு அம்பலப்படுத்தி ஒரே மாதிரியான குண்டுவெடிப்பா இருக்கே, செல்போன் குண்டுவெடிப்பா இருக்கேன்னு கண்டுபிடிச்சு இதை நடத்தியது ஆர் எஸ் எஸ் என்கிற உண்மையை உலகத்திற்கு கொண்டு வந்தார் ஹேமந்த் கட்கரே. அந்த ஆர் எஸ் எஸ் எல்லாம் யார்டா அப்படின்னா, இங்க உங்களுக்கு தெரியும், பிரக்ஞா தாகூர்னு ஒரு காவி சாமியாரு எம்பியா தெரியுது. அவரு அவர் கூட இருக்கிற ஒரு அயோக்கிய கூட்டம் தான் இந்த வேலையை செஞ்சாங்கன்னு கண்டுபிடிச்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அஜ்மீர் குண்டுவெடிப்பு, ஹைதராபாத் குண்டுவெடிப்பு, அவுரங்காபாத் குண்டுவெடிப்பு, காஷ்மீர் தர்கா குண்டுவெடிப்பு, எல்லா குண்டுவெடிப்பும் இந்த கும்பல் பண்ணதுதான். அதுக்கு அடுத்தாவது திருந்துவானுங்களா அப்படின்னு பார்த்தா, ஒரு அசாதாரண சூழ்நிலை வருகிற போதெல்லாம் மற்றவர்கள் மீது பழிய போட்டுட்டு கோழைத்தனமா செஞ்ச பயங்கரவாதத்துல இருந்து தப்பிச்சு ஓடுறது இந்த கும்பலுடைய வழக்கம். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நுபூர் சர்மான்னு ஒரு அம்மா மாட்டினாங்க. அவங்க பிஜேபியில இருக்கிற ஒரு சங்கி. அந்த அம்மா என்ன பண்ணாங்க, இங்க தொலைக்காட்சி விவாதங்கள்ல உட்கார்ந்து விவாதம் நடத்துகிற போது நபிகள் நாயகத்தை பத்தி அவதூறா பேசி அசிங்கப்பட்டு மிகப்பெரிய கண்டனத்துக்கு ஆளாகி இந்தியாவே அவங்களை எதிர்த்து, உலக நாடுகள் எதிர்த்து, இந்திய பொருள் மீது தடை விதிக்கிற அளவுக்கு பிரச்சனையை கொண்டு போய் விட்டுச்சு அந்த சங்கி. அந்த சமயத்துல ஒரு விஷயம் நடந்துச்சு, உங்களுக்கு ஞாபகப்படுத்துறேன். உதயபூர்ன்ற இடத்துல, ராஜஸ்தான்ல உதயபூர்ன்ற இடத்துல ஒரு டெய்லர் வந்து கொலை செய்யப்படுறார். கொடூரமா வெட்டி கொலை செய்யப்படுகிறார். கொலை செய்யப்பட்டோடனே ரெண்டு பேரும் அங்கேயே உட்கார்ந்துருக்காங்க. அவங்களை பிடிச்சி அரெஸ்ட் பண்ணி உள்ள தள்ளுனாங்கன்னா அந்த ரெண்டு பேரும் இஸ்லாமியர்கள், பாருங்கள் பாருங்கள் இஸ்லாமியர்கள் இந்த நாடு நாசமா போச்சு அப்படின்னு உருட்டிட்டு இருக்கும் போதே ஒரு உண்மையை காங்கிரஸ் கண்டுபிடிச்சு வெளியே கொண்டு வந்துச்சு. காங்கிரசுடைய முதலமைச்சர் இருந்த அசோக் கெலாட்டு இந்த பிரச்சனையை வெளியே அப்படியே அப்பட்டமா கொண்டு வந்தாரு. அந்த ரெண்டு பசங்களும் பிஜேபியினுடைய ஐடி விங்ல இருக்கிறவங்க, சிறுபான்மை பிரிவினுடைய முக்கியமான பொறுப்புல இருக்கிறவங்க அப்படின்னு போட்டோ ஆதாரத்தோட கண்டுபிடிச்சு வெளியே போட்டோம். இன்னைக்கு வரைக்கும் அதுக்கு மேல ஒரு இன்ச்சு கூட நகர்த்தல இந்திய அரசு. உங்களுக்கு புரியுதா? இஸ்லாமியர்களை வைத்து ஒரு கொலையை செய்ய வச்சு அந்த பழைய இஸ்லாமியர்கள் இஸ்லாமிய சமூகத்தின் மீது போட்டு கூச்ச நாச்சம் இல்லாம தப்பிக்கிற சில்லறை ஆரிய பார்ப்பன கும்பல் தான் இந்த காவி கும்பல். இது மட்டும் இல்லைங்க, காஷ்மீர்ல ஒரு துப்பாக்கி சூடு நடந்தது. பயங்கரவாதிகள் சுட்டுட்டாங்க, காஷ்மீர்ல பயங்கரமான இதா இருக்கு அப்படின்னு போன வருஷம். என்னடா அது இவ்வளவு பெருசா நடக்குதேன்னு பார்த்தா அந்த ரெண்டு பயங்கரவாதி தேடப்படும் பயங்கரவாதிகளை அறிவிக்கப்பட்ட பிறகு அவங்க யாருடான்னு பிடிச்சி ஜூம் பண்ணி பார்த்தோம்னா அது ரெண்டும் பிஜேபி பீஸ். பிஜேபியில ஐடி விங்ல இருக்கிறவன், சிறுபான்மை பிரிவுல இருக்கிறவன். அங்கேயும் அந்த ரெண்டு பேர் தான் மாட்டினானுங்க. அப்ப காசை கொடுத்து இஸ்லாமிய சமூகத்துல இருந்து ரெண்டு சங்கிகளை வாங்கிக்கிட்டு அவங்க மூலமா உருட்டி விட்டுட்டு அவங்க மூலமா குண்டு வச்சுட்டு அவங்க மூலமா ஒரு வன்முறை செயலை தூண்டி விட்டுட்டு ஒட்டுமொத்த இஸ்லாமியர்கள் மீதும் பழி போடுகிற கேடுகட்டத்தனத்தை காவிகள் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்ப அதுவும் அம்பலப்பட்டு போச்சா, அசிங்கப்பட்டு நின்னாங்க இந்த காவிங்க. இப்போ ரெண்டு ஒரு வாரத்துக்கு முன்னாடிங்க சோபான்னு ஒரு ஒன்றிய அமைச்சர், அவங்க வந்து கர்நாடகத்துக்காரங்க, என்ன கேவலப்படுத்தினாங்க தமிழ்நாட்டு ஆட்களை. இப்படி குண்டு வச்சுட்டு போறதெல்லாம் தமிழ்நாட்கள் தாங்க. அவங்க மலையில போய் பிராக்டிஸ் பண்ணிக்கிட்டு அவங்க கீழே இறங்கி வந்து இங்க வந்து எங்க மேல குண்டு வச்சுட்டு போயிடுறாங்க. கேரளாக்காரங்க வந்தாங்கன்னா ஆசிட் அடிச்சுட்டு போறாங்க. டெல்லிக்காரங்க வந்தாங்கன்னா இதே பெங்களூர்ல பாகிஸ்தான் ஜிந்தாபாத்னு கோஷம் போடுறாங்க. இந்த நாடை நாசமாக்கி வச்சிருக்கிறானுங்கன்னு கதறிச்சு அந்த அம்மா. அதுக்கப்புறம் பிடிச்ச ஆளுக்காளு வாங்கு வாங்குன்னு வாங்கின பிறகு மன்னிப்பு கேட்டுச்சுன்னா அந்த அர்த்தத்துல சொல்லலைங்க அப்படின்னு அந்த அம்மா மன்னிப்பு கேட்டுச்சு. இன்னைக்கு இந்த கும்பல்லாம் சேர்ந்து இந்த குண்டு வெடிப்புக்கு அப்புறம் இந்த காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தாலே இந்த கர்நாடகா வீணா போகுங்க, கர்நாடகா கலவர பூமியா போயிரும், கர்நாடகத்துல பாதுகாப்பே இல்லாம போயிரும், அப்படி இப்படி உருட்டினானுங்க. சித்தராமையாவும் டி கே சிவகுமார் அவர்களையும் அவ்வளவு பேச்சு பேசுனானுங்க அந்த காவி சங்கிங்க. கடைசியில என்ன நடந்து போச்சுன்னா, நேத்து ஒரு காவி சங்கி கைது செய்யப்பட்டார்ல, அதுக்கு பிறகு கப்சிப்புன்னு உட்காந்துருக்கானுங்க. உங்களுக்கு தெரியுங்க, பெங்களூர்ல ராமேஸ்வரம் கஃபே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு உணவகம். அதுல அங்க இருக்கிற ஐடி ஃபீல்ட்ல இருக்கிறவங்களாம் அங்கதான் போய் சாப்பிடுறாங்க. நல்ல சேல் ஓடக்கூடிய, நல்ல டேர்ன் ஓவர் ஆகக்கூடிய ஒரு கடை. அந்த பொண்ணை கூட கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட பேட்டி எடுத்திருந்தாங்க, அதை உருவாக்குன பொண்ணு. இதுல என்ன அப்படின்னா, இந்த கடையில போன மாசம் ஒன்னாம் தேதி, மார்ச் ஒன்னாம் தேதி ரெண்டு குண்டு வெடிக்கு. அது கடுமையான குண்டு கிடையாது, மிரட்டுறதுக்காக, ஒரு கலவரத்தை உண்டாக்குவதற்காக, ஐயோ இங்க பதட்டமா இருக்கு, ஐயோ இங்க மக்கள் நொந்து போயிருக்கிறாங்கன்ற ஒரு பிம்பத்தை உருவாக்குவதற்காக வச்ச குண்டு. நீங்க ஒருத்தரை அழிக்கணும்னா அது குண்டு வெடிச்சு அங்க பல பேர் உயிர் சேதமாயிருக்கும். அப்படி எதுவுமே ஆகல, சும்மா ரெண்டு டேபிளும் இதுவும் சேதமாயிடுச்சு. ஒரு பத்து பேருக்கு லேசான காயத்தோடு தப்பிச்சுக்கிட்டாங்க. அப்ப இந்த குண்டு பைப்பு வச்சதனுடைய நோக்கமே அங்க ஒரு அச்சத்தை, பயங்கரவாதம் இருக்கு அப்படின்ற ஒரு பிம்பத்தை உருவாக்க வேண்டியதுன்னு தேவையோட வச்சாங்க. அந்த ஆளை பிடிச்சி ஐநூறு சிசிடிவி ஃபுட்டேஜை பிடிச்சி யாராருக்கும் யாராருக்கும் தேடி கண்டுபிடிச்சு ஒரு பிம்பத்தை வெளியிட்டாங்க. அவர் வந்து இப்ப இங்க இல்ல, அவர் வந்து பூனேல இருக்கிறாரு அப்படின்னு இன்னைக்கு உரிச்சு விட்டுட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த குற்றவாளிக்கு உதவி செஞ்சுதான் ரெண்டு பேரை கைது பண்ணாங்க. இந்த ரெண்டு பேரும் பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியால இருந்தவங்களாம். அது வந்து தடை செய்யப்பட்ட இயக்கமா. என்னைக்கு தடை செஞ்சீங்க? போன வருஷம் தடை செஞ்சீங்க. அப்ப அதுக்கு முன்னாடி வரையும் அந்த கட்சியில வேலை பார்த்துட்டு இருக்கிறவங்க இருக்கத்தானே செய்வாங்க. அந்த பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியாக்குள்ள வேலை பார்த்ததுனால அவங்க பயங்கரவாதியா? என்ன கணக்கு? அப்ப ஆர் எஸ் எஸ் காரன்லாம் ஏரியாக்குள்ளேயும் நடக்க கூடாது இல்ல. அவன மாதிரி கொடூரமான பயங்கரவாதி உலகத்துல இருக்கனா? காவி பயங்கரவாதி, காவி தீவிரவாதிகள் உலகத்துல இருக்கிறாங்களா? ஐநா சபை அறிக்கையே வெளியிட்டுச்சே, இந்தியாவுல பயங்கரவாத செயல் அதிகமா செய்யறவன் காவி பயங்கரவாதின்னு. அப்ப இந்த கும்பல்லாம் எல்லாத்தையும் செய்யும். ஆனா ஒரு பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியால ஒர்க் பண்ணான்றக்கா அவரை பிடிச்சி விசாரிக்கிறாங்க. இப்ப விசாரிக்கும் போது அங்க இருக்கிற செல்போன் கடை, துணி கடை எல்லாத்துலயும் விசாரிக்கிறாங்க. நிறைய பேரை அவங்க வந்து முந்நூறு பேருக்கு மேல வந்து விசாரிக்கிறாங்க. அப்ப முந்நூறு பேருக்கு மேல விசாரிக்கும் போது ஒரு துப்பு கிடைக்குது. அதை வச்சு ஏற்கனவே அந்த கைது செய்யப்பட்ட ரெண்டு பேர்கிட்ட இருக்க செல்போனை எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது தொடர்புல இருந்தவங்களெல்லாம் ஆய்வு செய்கிற போது காவி சங்கி ஒண்ணு அடிக்கடி பேசியிருக்கு. அந்த குற்றச்செயல் நடந்த காலகட்டத்துல அதிகமா பேசியிருக்கு, அதிகமா தொடர்புல இருந்திருக்கு. அந்த ஆள் யாருடான்னா சாய் பிரசாத் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஆளு பிஜேபியினுடைய முக்கியமான நிர்வாகியா இருந்திருக்காரு. இந்த சாய் பிரசாத் பிஜேபியினுடைய நிர்வாகியா இருக்குன்றது பின்னாடி தெரிஞ்சோடனே என்ஐஏ அவருக்கு கடிதம் கொடுத்து இன்னைக்கு நேத்து பூரா உட்காந்து விசாரிச்சுட்டு அவரை கடைசியில கைதும் பண்ணி இருக்கிறாங்க. உங்க வாதத்து பிரகாரே வரலாம் வைக்கலாங்க. என்ஐஏ கைது பண்ணாது நேர்மையா தானே இருக்கும். இதுல மட்டும் ஊடுசால் உருட்டுவாங்க, அதெல்லாம் இல்ல எங்க ஆளுங்களுக்கு எனக்கு தொடர்பே இல்லை அப்படின்னு. ஆனா அங்க என்னன்னா கைது பண்ணி ஒரு நாள் ஃபுல்லா விசாரிச்சு அதுக்கப்புறம் கைது பண்ணி உள்ள தள்ளி இருக்கிறாங்க. இப்ப அந்த ஆளை சாய் பிரசாத்னு மாட்டியிருக்காரு. இப்ப இதுல என்ன அப்படின்னா, இதுக்கு முன்னாடி வரையும் காங்கிரஸ் அரசு அவ்வளோ கேவலமா பேசின காவி சங்கிகள் வாயே திறக்கல. இப்ப குண்டுராவ் இருக்காரு இல்லையா, காங்கிரஸ் உடைய குண்டுராவ் புடி புடி முடிக்கிறாரு. வாங்க வாங்கடா, நீங்க வாயை திறங்க, முத வாயை திறங்க. நான் எங்களுக்கு என்னென்ன பேச்சு பேசுனீங்க இந்த பத்து நாளா எங்களை தூங்க விடலையே, உட்கார வச்சு என்னென்ன பேச்சு பேசுனீங்க, இப்ப வாங்கடா அப்படின்னு பிடிச்சி அவர் ரோட்ல இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். அது ஒரு பக்கம் போகுது. இன்னொரு பக்கம் கர்நாடகத்தினுடைய முதலமைச்சரும் துணை முதலமைச்சராக இருக்கிற சித்தராமையா அண்ட் டி கே சிவகுமார் கடுமையான கண்டனத்தை தெரிவிச்சிருக்கிறாங்க. அப்ப இந்த வேலையெல்லாம் நீங்க உள்ள உட்காந்துட்டு பார்த்துட்டே இருக்கிறீங்களா அப்படின்னு கடுமையான கோபத்தை வெளிப்படுத்தி இருக்கிறாங்க. உங்களுக்கு ஒரு உண்மையை சொல்றேங்க. போன வாரம் நாலு நாளைக்கு முன்னாடி, நாலஞ்சு நாளைக்கு முன்னாடி எழுநூத்தி எழுபது கிலோ வெடிபொருள் கைப்பற்றப்பட்டது ஆர் எஸ் கார வீட்டுல. கண்ணூர் டிஸ்ட்ரிக்ட், கேரளாவுடைய கண்ணூர் டிஸ்ட்ரிக்ட்ல எழுநூத்தி எழுபது கிலோ, ஐம்பது கிலோ அறுபது கிலோ எழுபது கிலோ இல்ல, எழுநூத்தி எழுபது கிலோ, ஊரவே முடிச்சு விட்டுறலாம். அவ்வளோ வெடிகுண்டுகளும் வெடிபொருள்களும் எடுக்கப்பட்டுச்சு ஆர் எஸ் கார வீட்டுல. இன்னைக்கு ஒரு பிஜேபி காரன் கைது பண்ணப்பட்டிருக்கிறான். இது ஒண்ணும் சும்மா சாதாரண நெட்வொர்க் இல்ல. ஏதோ ஒரு கடுமையான ஒரு வேலையை இந்த தேர்தல் காலத்துல தென்னிந்தியாவுல நிகழ்த்துவதற்காக இந்த கும்பல் பிளான் பண்ணி இறங்கி இருக்கின்றது இதன் மூலமா தெரிஞ்சுக்கலாம். இந்த பிளான்ல நம்ம நேரடியா இறங்குனா நம்ம பேர் நாரி போயிரும், கட்சி பேர் நாரி போயிரும், வர்ற நாலு ஓட்டும் வராதுன்றதுக்காக இந்த கும்பல் என்ன பண்ணிருச்சு, இஸ்லாமியர்களை முன்னாடி வச்சுக்கிட்டு இந்த வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருக்கு. அப்ப நாங்க என்ன கேக்குறோம்னா, கொஞ்சம் கூட கூச்ச நாச்சம் இல்லாம இந்த நாட்டுல ஒட்டுமொத்த மக்களையும் போதைக்குள்ள அடிமையாக்கி வச்சிருக்கிற மோடி கும்பல், தெருவுல அந்த போதை மருந்தை பிடிக்கிறவங்க, அரெஸ்ட் பண்றவங்க, அவங்க மேல கேஸ் போடுறவங்க, அவங்க சொத்தை பறிமுதல் பண்ற அரசாங்கத்தை கேள்வி கேட்க தெரிஞ்ச துப்பு கெட்ட இந்த ஆர் எஸ் எஸ்க்கு இதை பற்றி பேசுவதற்கு ஏன் வாய் திறக்கல? tamilnadu ல ஆவுனா வந்து அறிக்கை விடுற அண்ணாமலை எதுக்காக வாயவே திறக்கல? அப்ப நீங்க ஓட்டு பொறுக்கிறதுக்காக எவ்வளவு மௌனமாவும் இருப்பீங்க, எவ்வளவு முட்டுச்சந்துல முதிவாகவும் ரெடியா இருப்பீங்க, அதானே? ஆக ஒண்ணு மட்டும் தெரியுது தோழர்களே, இந்த கும்பல் இந்த தேர்தல் முடியறதுக்குள்ள என்ன வேணாலும் செய்யும். நம்ம எச்சரிக்கையா இருக்கணும். எதை வேணாலும் செய்யறதுக்கு தயாரா இருக்கு. இவங்களுக்கு தேவை அதிகாரம். அந்த அதிகாரத்தை அடைவதற்காக எந்த விலையும் கொடுக்க தயாரா இருப்பாங்க. அந்த விலை நம்முடைய உயிரா இருக்கலாம், நம்முடைய உடைமைகளா இருக்கலாம், நம்முடைய நிம்மதியா இருக்கலாம், நம்முடைய வாழ்க்கையாக இருக்கலாம். சோ கவனமா இந்த காவிகளை ஹேண்டில் பண்ணணும். தாம் தென்னிந்தியாக்குள்ள காவிகள் ஆடுவதற்கு ஒருபோதும் அனுமதிக்க கூடாது. அடிச்சு பல்ல உடைச்சு ஓரமா உட்கார்றா அப்படின்னு உட்கார வைக்கிற ஒரு வேலையைத்தான் நம்ம செய்யணும். அதுதான் முளைக்கும் போதே புடுங்கி எரியிற வேலையா இருக்கும்.
என்ன தனம், கேஸ் வாங்குற ஆபீஸ்ல இவ்ளோ கூட்டமா இருக்கு?
அது கேஸ் வாங்க வந்த கூட்டம் இல்ல, பக்கத்துல கேஸ் வாங்க லோன் வாங்க வந்த கூட்டம்.
என்ன கேஸ் வாங்க லோனா?
ஆமா, வருஷத்துக்கு ஆறாயிரத்துல இருந்து பத்தாயிரம் ரூபாய் வரைக்கும் நம்ம வீட்டு கேஸுக்கு செலவாகுது.
ம் ம்
தினசரி சம்பளம் வாங்குற நாமெல்லாம் என்ன பண்ணுவோம் சொல்லு?
இதை தெரிஞ்சுக்கிட்டு தான் இவங்க எல்லாரும் இங்க வந்து உக்காந்துருக்காங்களா?
என்னத்த சொல்ல, வா போவோம்.
கேரண்டி வாரண்டிகளை இனியே நம்ப போறீங்களா? சிந்தித்து வாக்களிங்க.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.